கடைசி நேரத்துல விஜயகாந்த் மாதிரி KARUNANITHI அவர்கள் சொன்ன மாதிரி பழம் நழுவி பாலில் விழும் நாளைக்குன்னு அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அதிமுக கூட்டணியை அறிவிச்ச மாதிரி திமுக தோல்வி அடைந்தால் இன்னைக்கு வந்து திமுக புதுசு புதுசா சேரக்கூடியவர்கள் அங்க இருப்பாங்களா, இல்ல மறுபடியும் அதிமுக போயிடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்கு. நேரடியாக திமுக கிட்ட திமுகவா தவெகவா அப்படின்னு பேசினாதான் அவங்க கட்சி மக்கள் எடுபடுங்கிறதுனாலையும் திமுகவா தவெகவா இல்ல திமுக அண்ணா திமுக கூட தவெகவா. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது என்ன நடந்துச்சு, அவர் எப்படி எதிர்கட்சி தலைவரானாரு? அவர் தெளிவா சொன்னாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் தெளிவா பேட்டி கொடுத்தாரு. விஜயகாந்தும் KARUNANITHI சொல்லும் போது அவங்க ரெண்டு பேரும் சட்டசபையில ஆளுங்கட்சி தலைவராக எதிர்கட்சி தலைவராக சந்திச்சு பேசுவாங்க, அது நீங்க பார்க்க தான் போறீங்கன்னு சொன்னாரு. vijay வந்து ஒரு பெரிய மக்கள் சக்தியோ அவர் சொன்னா வாக்கு போடுவாங்களோ அப்படின்னு அதிமுக எடுத்துக்கல.
ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா பாட்டிலுக்கு 10 ரூபாய் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அந்த அளவுக்கு மாணவர்கள்ட்ட போய் சேர்ந்துருக்கு.
எதன் அடிப்படையில மீண்டும் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி பொன்முடிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? பொது இடத்துல வந்து பெண்களை பத்தி தவறா பேசினாரா, இல்ல ஸ்டாலின் வீட்டுல போய் ஸ்டாலின் தனியா போய் பேசினாரா? பெண்களை பற்றி யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம், கண் தொடப்பு நாடகத்துக்கு நாங்க கட்சி விட்டு நீக்குவோம். அப்படி இருக்கும்போது நீங்க கட்சி நடத்தக்கூடியவர்கள், உங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சமாச்சும் ஒரு பொறுப்புணர்ச்சியோட இருக்கணும்ல. இப்ப அவருக்கு கட்சிக்கு பதவி கொடுக்கல திமுக வந்து ஆட்சிக்கு வராதுன்னு நீங்க பயப்படுறீங்களா? பொன்முடியோடைய செல்வாக்கு இல்லை என்றால் திமுக வட தமிழகத்தில் படுதோல்வி அடையும் அப்படிங்கிற பயம் காரணமாக அவருக்கு மீண்டும் பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சா? பன்னீர்செல்வத்தை நம்பி நம்ம இதுக்கப்புறம் மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கக்கூடாதுங்கிற அடிப்படையில அவர் வந்து
கூட கேட்க மாட்டாங்களா?
யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்பா கிடையாது, தாத்தா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. MGR உக்கு JAYALALITHAவுக்கும் துரோகம் செய்து விட்டார் மனோஜ் பாண்டியன். அவரை நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் படுதோல்வி அடைவார். அப்போ இந்து மதத்தினுடைய தீவிர ஆதரவாளரான திமுகவினர்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் MUTHU RAMESH NADAR இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தவெகவினுடைய பொதுக்குழு கூட்டம் அப்படியே அதிரி புதிரியா நடந்திருக்கு சார். பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆளுகின்ற திமுகவை சாடி இருக்காங்க. போட்டியே திமுகவுக்கும் தவெகவுக்கும் தாங்க அப்படின்னு. அதிமுகவை மறந்துட்டாங்களா இல்ல ஒரு அதீத நம்பிக்கையில் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
அதாவது சார், புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஒரு பெரிய நடிகர். அவர் பின்னாடி எப்படி பார்த்தாலும் Tamil Nadu டில் ஒரு 4-5% வாக்கு வங்கிகள் உள்ள ஆட்கள் இருக்காங்க. அப்போ அவர் வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னால் அந்த 5 பேர் கூட இருப்பாங்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர்னு சொன்னால் கூட இருப்பாங்களா? இது வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, அவர் திமுக மேல கொடுக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையான குற்றச்சாட்டுகள், தெளிவான குற்றச்சாட்டுகள். எந்த அளவுக்கு அதிமுக வந்து திமுக கிட்ட ஃபைட் பண்ணுதோ, எந்தெந்த விஷயங்கள்ல வந்து திமுக தவறு செஞ்சிருக்குன்னு சுட்டி காட்டுதோ, அதை அப்படியே வந்து விஜயுடைய பொதுக்குழுவில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
உதாரணமா நீங்க வந்து 20 லட்சம் டன் நெல் பாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்களுமே அவங்க பட்டியலிட்டு சொல்லும்போது முழுக்க முழுக்க அதிமுகவின் இன்னொரு குரலாக அவங்க வந்து எதிரொலிச்சிருக்காங்க பொதுக்குழுல. அது வந்து நேரடியாக திமுக கிட்ட திமுகவா தவெகவா அப்படின்னு பேசினாதான் அவங்க கட்சி மக்கள் எடுபடுங்கிறதுனாலையும், அப்பதான் வந்து மீடியாவில் அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்குங்கிற அடிப்படையிலையும் அவங்க வந்து தெளிவான ஒரு அரசியலை பேசியிருக்காங்க. அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனா யதார்த்த கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது நமக்கு பார்க்கணும் இல்லையா? இப்போ இன்னைக்கு சத்தியம் டிவி கருத்து கணிப்புல 38% அதிமுக தான் வாக்கு பெற்று ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக 28% தான் வரும்.
இப்ப இருக்கிற கூட்டணி நிலையிலேயே
ஆமா, நிலையில திமுக 28% வரும், naam tamilar 22% வரும், தவெக தனிச்சுன்னா 10% தான் வரும்னு நேற்றைய கருத்து கணிப்பு சொல்லுது. அப்போ அப்படி பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் அதிமுக தான் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும் சமயத்தில் தவெகவோட நிலைப்பாடு என்ன இருக்கும்? 10% வாக்கு வங்கி வச்சு அவங்க எத்தனை எம்எல்ஏ சீட்டு ஜெயிப்பாங்க, அதை வச்சு அவங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்க? naam tamilar 22% வாக்கு பெற்றதுக்கு அப்புறம் அவங்க வளர்ச்சி எப்படி இருக்கும்? அதிமுகவா நாம் தமிழராவா அப்படிங்கிற அரசியல் வருமா? தவெக திமுகங்கிற போட்டி அப்ப இருக்காது. ஏன்னா
இல்ல, இப்ப தவெகவுக்கு வரக்கூடிய ஓட்டுகளே naam tamilar கட்சியில இருந்து வரும், திமுக இருந்து வரும், அதிமுக இருந்து வரும்னு சொல்லி சொல்றாங்களே.
நான் சொல்றது எல்லாம் பல விஷயங்கள் சொல்லலாம். இந்த கருத்து கணிப்போடைய முடிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும், ஒவ்வொரு கருத்து கணிப்புகள் இருக்குது. சில கருத்து கணிப்புல திமுக தான் ஆட்சி கமின்னு சொல்றாங்க. நான் வந்து நேற்று சத்தியம் டிவியில சொன்ன அந்த கருத்து கணிப்பு அடிப்படையில் பேசிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது திமுக தோல்வி அடைந்தால் இன்னைக்கு வந்து திமுக புதுசு புதுசா சேரக்கூடியவர்கள் அங்க இருப்பாங்களா, இல்ல மறுபடியும் அண்ணா திமுக போயிருவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்கு. நடிகர் vijay அவர்களை பொறுத்தளவிற்கு அவர் இந்த மாதிரி அரசியல் பண்ணாதான் அவர் வந்து பேசும் பொருளா இருப்பாரு. அவர் வந்து எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்கள் அவங்க ஆதரிக்க போறோம், எங்களுடைய ஒரே நோக்கம் திமுகவை வீழ்த்துறது தான், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்திற்காக நாங்கள் அதிமுக கூட்டணியில் இணைகிறோம்னு சொல்லி கடைசி நேரத்தில் சொல்லுவாரா, இல்ல இப்பவுமே சொல்லுவாரா? இப்போ அவர் சொன்னா அவருக்கு எத்தனை எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க, அவருடைய அரசியல் பார்க்கிங் எப்படி இருக்கும்? கடைசி நேரத்துல விஜயகாந்த் மாதிரி KARUNANITHI அவர்கள் சொன்ன மாதிரி பழம் நழுவி பாலில் விழும் நாளைக்குன்னு அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அதிமுக கூட்டணியை அறிவிச்ச மாதிரி vijay அறிவிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு.
சோ இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் vijay அவர்களே தனிப்பட்ட முறையில ஏதேனும் சோர்ஸை வச்சு தகவல் வாங்கினார் அப்படின்னா இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமைன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாருன்னா இப்ப ஒரு நிலையில இருந்து மாறலாம்.
புரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க இந்த செயற்குழுல பொதுக்குழுல பேசியிருக்காங்கன்னு சொல்றேன். இது எல்லாமே வந்து ஒரு அவங்க கட்சியை வந்து நிலைநிறுத்தணும், அவங்க கட்சி வந்து டைம் லைன்ல இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தானே இவங்களுடைய எல்லாருமே இருக்கு. அவங்களுடைய நோக்கம் திமுக எதிர்க்கிறதுங்கிறதுல தெளிவா இருக்காங்களா இல்லையா? திமுகவா தவெகவா? கரெக்டு. திமுகவா தவெகவா, இல்ல திமுக அண்ணா திமுக கூட தவெகவா? இப்போ வந்து அவங்க சொல்றது திமுக தவெக
இல்ல, தெளிவா சொல்லிட்டாங்களே, தவெக தலைமையில் அப்படின்றது சொல்றாங்க.
சார். அது சொல்றதெல்லாம் அரசியல் சார். இப்ப நீங்க முன்னோட்ட அரசியல் பார்த்திருக்கீங்களா இல்லையா?
நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது என்ன நடந்துச்சு? அவர் எப்படி எதிர்கட்சி தலைவரானாரு? அவர் தெளிவா சொன்னாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் தெளிவா பேட்டி கொடுத்தாரு. விஜயகாந்தும் JAYALALITHAவும் எந்த மீட்டிங்லுமே பேசலன்னு அன்றைய எதிர்கட்சி தலைவர் KARUNANITHI சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் சட்டசபையில ஆளுங்கட்சி தலைவராக எதிர்கட்சி தலைவராக சந்திச்சு பேசுவாங்க, அது நீங்க பார்க்க தான் போறீங்கன்னு சொன்னாரு. அது நடந்துச்சா இல்லையா? அந்த மாதிரி vijay வந்து இப்போ அவருக்கு ஒரு சினிமா பிரபலம், அவருக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு இருக்குதுன்னு நம்பப்படுது. அந்த அடிப்படையில அவங்க செயல்படுறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளால தனியா வீழ்த்த முடியாதுங்கிற உண்மையும் அவங்களுக்கு இன்னைக்கே தெரியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அதிமுக தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன். வேற அவங்க புதுசா CONGRESS, விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி அணி அமைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது, நம்ம பாக்குறோம். எப்படி பார்த்தாலும் திமுகவை வீழ்த்துவதுதான் தவெகவோட நோக்கம். அப்ப அவங்க நோக்கம் நிறைவேறும்னா அவங்க யார் கூட சேருமோ அவங்க கூட சேருவாங்க.
இவ ஆதவ் அர்ஜுனா பேசும்போது கருப்பு சிகப்பு சைக்கிள்ல வந்தாரே அப்ப இனிச்சுதா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பார்வையை வைக்கிறாரு.
இல்ல கரெக்டா? அப்ப அதான்
இப்ப என்னன்னா அவர் எந்த விஷயத்தையுமே வெளிப்படையா இதுதான் அப்படின்ற மாதிரி செய்யாம ஓரளவுக்கு ஒரு குறிப்புணர்த்தும் விதமா செய்யறாரு அப்படின்றப்ப, ஆனா வெளிப்படையா திமுகவை எதிர்க்கிறாரு. இப்ப மட்டும் நீங்க இந்த அளவுக்கு தொல்லை கொடுக்குறீங்களே, பிரச்சனை கொடுக்குறீங்களே, இவ்வளவு இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறீங்களேன்ற ஒரு பார்வை அந்த இடத்துல வைக்கப்படுது. ஆனா அதே அதிமுக ஆட்சி இருந்து அந்த கருப்பு சிகப்பு சைக்கிள் வரும்போது அதிமுக தவெகவுக்கு எந்த விதமான ஒரு, ஆனா அப்ப அரசியல் கட்சி ஆரம்பிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டாலுமே ஒரு பிரச்சனைய அதிமுக அப்படின்ற பிரச்சனைக்கு வரும்போது அதிமுக பார்க்கிற விதமும் அதே பிரச்சனை திமுக வரும்போது திமுக அடுத்தவங்க ட்ரீட் பண்ற விதமும் அப்படிங்கறத இந்த இடத்துல எடுத்துக்கலாமா?
இப்போ அன்னைக்கு வந்து மறைமுகவா அவர் திமுக தானே ஓட்டு போடுறங்கிற மாதிரி சைக்கிள்ல போய் அரசியல் பண்ணாங்க. vijay வந்து ஒரு பொருட்டாக அதிமுக அன்னைக்கு எடுத்துக்கல. vijay வந்து ஒரு பெரிய மக்கள் சக்தியோ அவர் சொன்னா வாக்கு போடுவாங்களோ அப்படின்னு அதிமுக எடுத்துக்கல. அவங்க அவங்க தன்னம்பிக்கையோட அரசியல் களத்தை சந்திச்சாங்க. எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துருக்காங்க. நாளைக்கு ஆளுங்கட்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சூழல் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம ஒரு ஸ்கெட்ச் போட்டு vijay உருவாக்கணும் திமுக ஆதரவாளரா. அவரே நமக்கு எதிராக கடுமையா விமர்சனம் பண்றாரு, நமக்கு எதிராக குரல் கொடுக்காரு. சொல்ல போனா முதலமைச்சர் வந்து என்ன முதலமைச்சர் அங்கிள் கடுமையா விமர்சனம் பண்றாரு. அங்கிள்ங்கிற சாரி, அதான் ஸ்டாலின் அங்கிள் அவருடைய மாமாவா ஒரு மாமான்னு சொல்றாரு.
ஸ்டாலின் அங்கிள்
அதுல வந்து அந்த மாதிரியான சூழல் தான் இதுல நம்ம பார்க்கப்பட வேண்டிய.
காலேஜ் டேல அந்த ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா, இயர் ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா பாட்டிலுக்கு 10 ரூபாய் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அந்த அளவுக்கு மாணவர்கள்ட்ட போய் சேர்ந்திருக்கு. இது கண்டிப்பா வாக்குகள் எதிரொலிக்குமா இல்லையான்றல ஒரு இம்பாக்ட் இருக்கு அப்படின்றதான்.
கண்டிப்பா. அதாவது சார், எதுக்கு பொன்முடிய கட்சி பதவியிலிருந்து நீக்கினாங்க? அவருக்கு மறுபடியும் கட்சி பதவி கொடுத்தாங்க.
பெண்களை ரொம்ப கண்ணியமாகவும் உயர்வாகவும் மாட்சிமை பொருந்திய வார்த்தைகளாலும் அவர் பேசுனதுக்காக அவர் கட்சி அந்த நடவடிக்கை அப்படின்றது எடுக்கப்படும்.
அப்ப இன்னைக்கு வந்து அவர் அதுல இருந்து திருந்திட்டாரா, இல்ல அதுக்கு எதுக்கும் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டாரா? எதன் அடிப்படையில மீண்டும் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி பொன்முடிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? இதை நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
அவர் இவ்வளவு நாள் இல்லாதது ஒரு பனிஷ்மெண்ட் தானே, அது நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. அப்போ ஒருத்தர் பதவியில இருந்து நீக்கணும் அப்படின்னம்னா திரும்பவும் அவர் கொடுக்கவே கூடாதா? ஒரு குற்றம் அதற்கான தண்டனை அப்படி பாக்குறீங்களா? இப்ப இவ்வளவு நாள் பதவியில இல்லை, அது தண்டனை தானே.
இல்ல சார், அவர் வந்து தவறு செய்திருக்கிறது 100% உறுதிங்கிற அடிப்படையில் தானே அவர் கட்சி பதவியிலிருந்து நிக்கிறீங்க. அமைச்சர் பதவியில் நிக்கிறது வேற, கட்சி பதவியில நிக்கிறீங்க.
அப்ப அவரு அந்த தவறுக்கான தண்டனையையோ அதுக்கான ஒரு வருத்தத்தையோ மன்னிப்பையோ கேட்காத போது அவரே பதவி கேட்டாரா இல்லையான்னு தெரியாத போது அவர் எதுக்கு சேர்க்கிறீங்க?
சார், நீங்க இந்த கேள்வி முன் வச்சீங்கன்னா அவர் கேட்கலன்னு உங்களுக்கு தெரியுமா? முதலமைச்சர்கிட்ட போய் எத்தனை தடவை அவர் மன்னிப்பு கேட்டார் தெரியுமா? எத்தனை தடவை காலில் விழுந்தா தெரியுமா? அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
அந்த மாதிரி எதுவுமே செய்திகள் வரலையே.
இப்ப என்னன்னா
இல்ல சார், அவரு பொது இடத்துல வந்து பெண்களை பத்தி தவறா பேசினாரா இல்ல ஸ்டாலின் வீட்டுல போய் ஸ்டாலின் தனியா போய் பேசினாரா? சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவரே பொது மேடையில பேசினாரு, மக்கள் மத்தியில பேசினாரு. அப்ப அதே மாதிரி மக்கள் மத்தியில தானே மன்னிப்பு கேட்கணும். ஸ்டாலின் வீட்டுல போய் தனியா அவர் காலை பிடிச்சிட்டு அழுதாருன்னா அதை அழுதுட்டு போட்டு அது அவங்க பிரச்சனை. மக்கள்கிட்ட என்ன சொல்ல வரீங்க? மக்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? பெண்களை தவறா பேசின ஒருத்தருக்கு மீண்டும் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறீங்க. அப்ப நீங்க வந்து பெண்களுக்கு எதிரான கட்சி திமுகங்கிறது உறுதிப்படுத்துறீங்களா? பெண்களை பற்றி யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம். கண் துடைப்பு நாடகத்துக்கு நாங்க கட்சியை விட்டு நீக்குவோம். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்க வந்து அவர்கிட்ட பணம் நிறைய இருக்குது, அவருடைய சேவை கட்சிக்கு தேவை எலெக்ஷன்ங்கிற அடிப்படையில துணை பொதுச் செயலாளருங்கிற முக்கியமான பதவியை கொடுப்போம். அது மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாம ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை மறந்துட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எதன் அடிப்படையில நீங்க வந்து இப்படி செய்றீங்க?
எதிர்கட்சிகள் தான் பேசுறாங்க, பெண்களோ மக்களோ அதை பத்தி ஒன்னும் ஏன் கொடுத்தீங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி முன் வைக்கல.
மக்களுக்கு அவர் செஞ்ச தவறு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க கட்சி நடத்தக்கூடியவர்கள், உங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சமாச்சும் ஒரு பொறுப்புணர்ச்சியோட இருக்கணும்ல. இப்ப அவருக்கு கட்சிக்கு பதவி கொடுக்கலன்னா திமுக வந்து ஆட்சிக்கு வராதுன்னு நீங்க பயப்படுறீங்களா? பொன்முடியோடைய செல்வாக்கு இல்லை என்றால் திமுக வட தமிழகத்தில் படுதோல்வி அடையும் அப்படிங்கிற பயம் காரணமாக அவருக்கு மீண்டும் பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சா? எதன் அடிப்படையில் பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு? அவர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருந்து கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல. அந்த மாதிரி எதுவுமே இல்லாம அப்ப வந்து இந்து பெண்களை வந்து தவறா பேசுறது, இந்து கடவுள்களை தவறா பேசுறது, இதெல்லாம் நீங்க வந்து ஆதரிக்கிறீங்க அப்படிதானே?
பட்ட நாமம் சொன்னதுக்கு விளக்கமெல்லாம் ஆபாசத்தின் உச்சம்.
அதான் சொல்றேன், ஆபாசத்தின் உச்சமாக பேசக்கூடியவர்களுக்கு திமுக உள்ள, அதுவும் மாவட்ட பொறுப்பு கூட கிடையாது, மாநில துணை பொதுச் செயலாளர் முக்கியமான பதவி கொடுக்குறீங்கன்னா நீங்க வந்து மக்களையும் தமிழக மக்களையும் எந்த அளவுக்கு ஏமாளிகளாக பாக்குறீங்க அப்படிங்கறதுல இதுல பார்வையா இருக்கும்.
அவ்வளவு மாட்சிமை பொருந்தி அந்த திமுக கழகத்துல அந்த திராவிட மாடல் ஆட்சியில தன்னையும் ஒரு அங்கமாக அர்ப்பணிப்போட இணைத்துக் கொண்டிருக்கிறார் மனோஜ் பாண்டியன் அவர்கள். அவருக்கு சிறப்பு செய்யும் விதமாக இந்து சமய அறநிலையத்துறையினுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போதே போதும் போது வான்ற மாதிரி அவர் குறுக்கால போறாரு. மனோஜ் பாண்டியன் இப்பதான் சேர்ந்தாரு. அது இன்னும் சொல்ல போனா அவர் சட்டமன்ற உறுப்பினர், ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணிட்டாரு.
அதை பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு,
அது இதுக்காக ஏன்னா கட்சி மாறுறாரு, சின்னத்துல இந்த ரெட்டலையில வாங்கினது இப்போ அங்க உதயசூரியனால.
பிரச்சனை
இப்ப இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா இது ஓபிஎஸ் விமர்சிக்கிற ஒரு எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கலாமா? இல்ல இவர் போவதற்கான காரணம் என்ன?
சார். இதை வந்து அவர் வந்து அதிமுக நீக்கப்பட்டு 3 வருடங்கள் ஆயிடுச்சு. ஓபிஎஸ்ஸையும் மனோஜ் பாண்டியன் இவங்களெல்லாம் நீக்கி 3 வருஷம் ஆயிடுச்சு. அவர் வந்து ஓ பன்னீர்செல்வத்துடைய ஆதரவு எம்எல்ஏ, ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர். அவரே பன்னீர்செல்வத்தை நம்பி நம்மளுடைய அரசியல் வாழ்க்கையை இழந்து விடுவோம், பன்னீர்செல்வத்தை நம்பி யார் போனாலும் அவர்களுடைய வாழ்க்கை அரசியல் வாழ்க்கையிலிருந்து அவங்க சுத்தமா அழிஞ்சு போயிடுறாங்கிற அடிப்படையில பன்னீர்செல்வத்தை நம்பி நம்ம இதுக்கப்புறம் மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கக்கூடாதுங்கிற அடிப்படையில அவர் வந்து அதிமுகவுக்கு போறதா, திமுகவுக்கு போறதா, இல்ல பாஜக போறதா, இந்த மாதிரியான குழப்பமான ஒரு சூழல்ல அவர் என்ன முடிவு எடுக்கலன்னா, நம்ம அதிமுக கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டோம், ரெண்டாவது பன்னீர்செல்வம் கூடயே இருந்துட்டோம், அப்ப இன்னைக்கு நம்ம அதிமுக போய் சேர்ந்தால் அது வந்து சரியா இருக்காதுங்கிற அடிப்படையிலையும் தனக்கு வந்து மீண்டும் ஆலங்குளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கொடுக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை வச்சு அது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு திமுக சேர்ந்திருக்காருங்கிறதா செய்தி.
ஸோ ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியினுடைய திமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியன் உறுதி செய்யப்பட்ட பிறகுதான்.
ஆமா, உறுதி செய்யப்பட்டுதான் போய் சேர்றாரு. இதுல என்ன அவங்களுக்கு திமுக தரப்புல என்னன்னா, ஏற்கனவே அங்க வந்து சிவபத்மநாபன் கோஷ்டி, ஆலடி அருணா மகள் அந்த பூங்கோதை ஆலடி அருணா கோஷ்டி, அது இல்லாம மாவட்ட லெவல்ல வந்து அப்பாவு கோஷ்டி, ஆவுடையப்பன் கோஷ்டி, இப்படி எல்லாமே கோஷ்டி பூசல் நிறைந்த ஒரு மாவட்டமாக திருநெல்வேலி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த Tamil Nadu அப்படிதான் இருக்கு. இருந்தாலும் திருநெல்வேலி அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆலடி அருணா, இப்ப பூங்கோதை ஆலடி அருணாக்கு சீட்டு கொடுத்தால் சிவபத்மநாபன் குரூப் தோக்கடிச்சிருவாங்க அப்படிங்கிற பயம் காரணமாகவும், சிவபத்மநாபன் சீட்டு கொடுத்தா பூங்கோதை ஆலடி அருணா அவரை தோக்கடிச்சிருவாங்க, உள்கட்சி அரசியலே படுதோல்வி அடைஞ்சிருவாங்கிற பயம் காரணமாகவும், யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
அப்பா சொல்லி கூட கேட்க மாட்டாங்களா?
அப்பா கிடையாது, தாத்தா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை பதவி, நாளைக்கு அமைச்சராக வர வேண்டும். ஆலங்குளம் வந்து ஒரு ஸ்டார் தொகுதி, அந்த தொகுதியில அது இல்லாம நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஹரிநாடார்லாம் ஏற்கனவே 37,000 சில்லற ஓட்டு அதிக அளவுல வாங்கின ஒரு தொகுதியா இருக்கிறதுனால இந்த தொகுதியை திமுக ஜெயிக்க வேண்டும் அப்படி என்றால் அதுக்கு சரியான ஆள் மனோஜ் பாண்டியன் தான்ங்கிற அடிப்படையில அவரை வந்து இழுத்து போட்டிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, மனோஜ் பாண்டியன் செஞ்ச திமுக சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த தொகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நன்றி கெட்ட மனோஜ் பாண்டியன் அவங்க அப்பாவை துணை சபாநாயகராக, சபாநாயகராக, பாராளுமன்ற உறுப்பினராக உருவாக்கியது அதிமுக தலைமை, முன்னாள் முதல்வர் MGR அவர்கள். அதே போன்று அவங்க அம்மாவுக்கு வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் பதவி, ஒரு அமைச்சருக்கு ஈக்குவலான பதவி துணைவேந்தர் கொடுத்தாங்க. எம்பி பதவியில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இவரை வந்து எம்எல்ஏ ஆகவும் ராஜ்யசபா உறுப்பினராகவும் ஆக்கி விட்டாங்க. அவர்களுக்கு ரெட்டலை சின்னத்திற்கு MGR க்கு JAYALALITHAவுக்கு துரோகம் செய்து விட்டார் மனோஜ் பாண்டியன். அவரை நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் படுதோல்வி அடைவார், படுதோல்வி அடைய செய்வோம்னு சொல்லி அந்த பகுதியில் உள்ள மக்கள் பேசக்கூடிய நிகழ்வுகள்லாம் நம்ம சமூக வலைதளங்களை பார்க்கிறோம். இவர்களுக்கு என்னன்னா, இவங்களுடைய கோஷ்டி அரசியலை மறைக்கிறதுக்காகவும் புதுசா இவங்களை பொறுத்தளவுக்கு திமுக பொறுத்தளவுக்கு அவங்க கட்சி சார்பாக போட்டியிருக்கு வேட்பாளர்களே நிறைய தொகுதியில் இல்லாத காரணத்தினால புதுசு புதுசா அதிமுக வந்து அவங்க வந்து ரத்தன கம்பளம் அறிவிச்சு வரவேற்கிறது வாடிக்கையான விஷயம். இப்போ நேற்று கூட நம்ம பேட்டியில பாக்குறோம், நீங்க உங்க அப்பா அம்மா எல்லாம் அதிமுக இருந்தாங்க நிருபர் கேள்வி கேட்கும்போது சேகர் பாபு அவர் கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போறாரு. அப்போ அதுல என்ன அர்த்தம்னா இவர் அதிமுக.
சேகர் பாபு அதிமுக தான்.
அதை தான் சொல்றேன், சேகர் பாபு அதிமுக. அடுத்து நம்மளை பார்த்து நீ அதிமுக கேள்வி கேட்டுறாங்கிற பயம் காரணமாக அவர் ஓடிடுறாரு. அவர் ஓடுனது இல்லாம இவரையும் கூட்டிட்டு போறாரு. அப்போ திமுகவில் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்களே அதிமுகவை சேர்ந்தவர்கள், 10க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது பழைய திமுக காரர்களுக்கெல்லாம் மரியாதை இல்லை.
ஆனா ஒரு பேர் இருக்கு சார், என்னன்னா திமுக மட்டும்தான் அணிகள் ரொம்ப அதிகமா இருக்கு, இந்த அணி இந்த அணின்னு சொல்லிட்டு நிறைய அணிகள் இருக்கு. இப்ப பார்க்க போனா திமுகவே அண்ணா திமுக அணின்ற மாதிரி ஆயிடுமா? ஏன்னா அவ்வளவு நபர்கள் இருக்கிறாங்க.
கரெக்ட்
இன்னைக்கு கோலோச்சுக்கிற அமைச்சர்கள் முதற்கொண்டு சட்டசபையில வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ட்ரெயின் பட்டறையிலிருந்து பயிற்சி பட்டறையிலிருந்து சென்றவங்களாகவே இருக்கிறாங்க.
கரெக்ட். அப்போ அதிமுக இருந்து வருகை புரிந்த ஒரு அணின்னு சொல்லி ஒன்று உருவாக்கி நாளைக்கு திமுகவை வீழ்த்துறது கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்ற ஆங்கிள் பார்த்தா. அதாவது திமுக வந்து ஒரு மூழ்கக்கூடிய கப்பல், அந்த மூழ்கிற கப்பல்ல போய் இவங்க பயணம் பண்ணணுங்கன்னா அவங்க அவங்க தொகுதியில ஜெயிக்கணுங்கிற அடிப்படையிலையும் அவங்க வந்து தனிச்சு போட்டிட்டோ இல்லது வேற இது வேற அவங்களால தனிச்சு அரசியல் பண்ண முடியாத ஒரு சூழல்ல இந்த மாதிரியான வேலைகளை செய்யறாங்க. மக்கள் இதை வேர்க்கவில்லை. அவர் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக தான் போயிருக்கிறார். அவர் பேட்டி கொடுக்கும்போது நான் எடப்பாடி எதிர்த்து போராடுவேன், நான்
என்னமோ நேத்து அதிமுக வந்து நீக்கப்பட்டு போய் சேர்ந்த மாதிரி சொல்றாரு.
நீங்க புதுசா. அப்ப அவர் வந்து மெமரி லாஸ்ல இருக்காரு. 3 வருஷமா அவர் எடப்பாடிக்கு எதிராக தான், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தான் அரசியல் பண்றாருங்கிறதே மறந்துட்டு இன்னைக்கு வந்து புதுசா ஒரு நான் எடப்பாடி எதிர்த்து பண்றேன்னா இவர் என்ன நேற்று வரைக்கும் அதிமுக உறுப்பினராக இருந்தாரு, இல்ல அதிமுக வந்து நீக்கப்படாம இருந்தாரா? இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றுவதற்கு மீடியா மூலம் ஒரு சொல்லக்கூடிய ஒரு பொய்கள். எடப்பாடி ஐயாவை நாங்கள் எதிர்க்கிறோம், எடப்பாடி ஐயாவை எதிர்த்து 3 வருஷமா எதிர்த்து இருக்கீங்க.
அமைச்சர் கே என் நேரு அவர்கள் சட்டநாதர் கோயில்ல போய் மனமுருக வேண்டியிருக்காரு. பொதுவா அந்த திமுகலையும் சரி திராவிட கழகமும் சரி கடவுள் மறுப்பாளர்கள், எந்த மூட நம்பிக்கையும் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க சார்.
அப்படியா? கடவுள் மறுப்பாளர் அவங்களாம் சொல்லிக்கிறாங்க.
எல்லா மேடையிலையும் அப்படிதான் சொல்றாங்க, கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க.
சரி சரி.
அந்த இந்து கோவில்களை நிர்வகிக்கிறதுல பல குளறுபடிகள் இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகுது. ஆனா அமைச்சர்களே அமைச்சராகவே ஒரு கோவிலுக்கு அதாவது சேகர் பாபு ஐயா தவிர வேற எந்த அமைச்சர்களும் கோவிலுக்கு சென்றதாக வீடியோக்கள் இருக்கிறாங்கன்னா ரொம்ப குறைவு. ஆனா இவர் சட்டநாதர் கோவிலுக்கு போய் பார்த்து கும்பிட்டது அப்படிங்கிறது வீடியோவா வந்திருக்கு. பட் எந்த செய்தியிலையும் வராம அப்படியே பாத்துக்கிறாங்க. என்ன அது?
இல்ல, சட்டநாதர் கோயிலுக்கு செல்வதற்கு நோக்கம் என்னன்னா, அவர் மீது அமலாக்கத்துறை வந்து கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் குற்றச்சாட்டுகளை ஆதாரப்பூர்வத்தோடு எடுத்து கூறி Tamil Nadu டிஜிபி அவர் மேல வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. சட்டநாதர் கோயிலுக்கு போனா என்னன்னா சட்ட ரீதியான பிரச்சனைகள் தப்பிக்கலாம்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருப்பதாக இந்து மதத்தில் நம்பப்படுகிறது. அப்போ இந்து மதத்தினுடைய தீவிர ஆதரவாளரான திமுகவினர் தெரியுமா தெரியாதா?
சரி சரி.
இந்தியாவிலே அதிக இந்துக்கள் இருக்கக்கூடிய கட்சி திமுகன்னு திமுக தலைவர் பேசுறது இருக்கா இல்லையா?
ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு.
இந்துத்துவா கட்சின்னு இன்னைக்கு இவங்க சொல்ற bjp யை வந்து Tamil Nadu ல இருந்து எம்எல்ஏகளும் எம்பிக்களும் வர வச்சது திமுக தான் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? பாஜக ஆட்சி 5 வருஷம் பாஜக ஆட்சி முழுமையா இருக்கிறது காரணம் திமுக உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? RSS அமைப்பு போன்று ஒரு சிறந்த அமைப்பு வந்து Tamil Nadu டில் இல்லைன்னு வருத்தப்படுறேன்னு முன்னாள் முதல்வர் KARUNANITHI அவர்கள் சொன்னாரா இல்லையா? நரேந்திர modi போன்ற ஒரு சிறந்த ஆட்சியாளர்கள் தேவை இந்தியாவிற்குன்னு பேசினாரா இல்லையா முன்னாள் முதல்வர் KARUNANITHI அவர்கள்? இதெல்லாம் வரலாறு தான். இதெல்லாம் வந்து நேரப்போக்குக்கு மறந்துடுவாங்க. திருமாவளவன் போன்றவர்கள் அவர்கள் வந்து bjp கூட்டணியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள் என்கிறதை மறந்து விட்டு தானே பேசுறாங்க.
2001ல ஒரு BJP கூட்டணி உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர். மனோஜ் பாண்டியன் BJP சட்டமன்ற உறுப்பினர், கூட்டணியுடைய சட்டமன்ற உறுப்பினர். அதெல்லாம் அவங்க மறந்துடுறாங்க. நாங்க திராவிட கொள்கைகள் இருக்க நீ BJP கூட்டணி வச்சு எம்எல்ஏ ஆகணும்னா உனக்கு திராவிட கொள்கைக்கு என்ன இருக்கு? அப்ப திராவிட கொள்கைன்றது ஒரு ஏமாற்று கொள்கையா? திராவிட கொள்கைலாம் ஒண்ணும் கிடையாது. இவங்களுக்கு வந்து ஆட்சியில இருக்கணும், கொள்ளை அடிக்கணும், சம்பாதிக்கணும், நானே என் பேரன் மகன் கொள்ளு பேரன் வரைக்கும் பதவி சுகம் அனுபவிக்கணும்னு சொல்லி அரசியல் பண்றவர் தான் திமுக. ஒரு காலத்துல திமுக என்ன சங்கர மடமான்னு கேட்டாரு KARUNANITHI ன்னு சொல்லுவாங்க. ஆனா சங்கர மடத்தோட மோசமா தாத்தா மகன் பேரன் கொள்ளு பேரன் சொல்லி கட்சிகளை கொண்டு வர்றது வந்து திமுக தானே இருக்கு. இப்போ சமூக நீதி பேசக்கூடிய திமுக ஒரு தலித் சமுதாய மக்களுக்கு வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்து அழகு பார்க்கறாங்கன்னா ஒரு தலைவர் பதவியை ஏன் கொடுக்கல இது வரைக்கும்? பொது தொகுதியில என்னைக்காவது தலித் மக்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்களா?
இந்த முறை கொடுப்பாங்க சார், பாருங்க. நீங்க கேள்வி கேட்டாங்க எல்லாரும், இந்த முறை கொடுப்பாங்க பாருங்க.
இந்த சமூக சீர்திருத்தத்தை பண்றது வந்து பாத்தீங்கன்னா அண்ணா திமுக பண்ணியிருக்காங்க, அம்மா JAYALALITHA அவர்கள் பண்ணியிருக்காங்க. இவங்க என்னைக்கு பண்ணாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் என்பது முழுக்க முழுக்க மறைமுகமாக எல்லா கோயிலுக்கும் சென்று வரக்கூடியவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருக்காங்க. இப்ப நீங்க கோயில் திருவிழாவில் வைக்கக்கூடிய பிளக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது. இப்ப தென் மாவட்டங்கள்ல இப்ப நடுவில் இப்ப கந்த சஷ்டி நடந்துச்சு. கந்த சஷ்டிக்கு வருகக்கூடிய பக்தர்களை வரவேற்று அதிக அளவுக்கு பேனர்கள் வைத்தது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க BJP காரங்களா வச்சிருப்பாங்கன்ட்டு.
முதலமைச்சரா துணை முதலமைச்சரா?
கனிமொழிக்கு, ஏன்னா தூத்துக்குடி தொகுதியில் வருதுனால கனிமொழி படம் பெருசா போட்டு, துணை முதலமைச்சர் படத்தை பெருசா போட்டு, முதலமைச்சர் படத்தை பெருசா போட்டு, அந்த மாவட்ட செயலர் இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன், இந்த சைடில் மாவட்ட செயலர் இருக்கக்கூடிய கீதா ஜீவன் உள்ளிட்டவர்கள்லாம் முருகர் படத்தை போட்டு தான் பிளக்ஸ் வைக்கிறாங்க.
ஓ, சமீபத்துல தேவர் ஜெயந்தி நடந்தது சார். அந்த இடத்துக்கு முதலமைச்சர் போறாரு. முதலமைச்சருக்கு முன்னாடி ஒருத்தர் போய் பூசாரி கிட்ட கற்பூரம் காட்டக்கூடாது, திருநீர் கொடுக்காதுன்னு சொன்னதாக எக்ஸ் வலைதளங்கள்ல வீடியோக்கள் வருது. இப்ப நீங்க இந்த அளவுக்கு இருக்கிறவரு அங்க போய் அந்த அரசியலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அப்ப யாரை ஏமாற்றாருன்ற கேள்வி வருதுல்ல.
அதாவது இவங்களுடைய நோக்கம் என்பது இரண்டாம் கட்ட நிலைமை. கடவுள் இருக்குன்னு சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல. அவங்களுடைய கொள்கை என்பது ஒரு சில கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை வரவேற்று பேனர் வைக்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய என்ன சொல்றது பகுத்தறிவு சித்தாந்தம் இருக்கு. இவர்கள் முழுக்க முழுக்க வாக்கு வங்கிக்காக நாளைக்கு வந்து முதலமைச்சரே கோயில்ல போய் இந்த இது உருண்டிட்டே வருவாங்களே, இது பேர் என்ன, ஆனா உருளைத்தண்டை போடக்கூடிய அளவுக்கு கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பொருள் என்னன்னா
அவர் போடலாம், அவர் மனைவியார் போய் உருளைத்தண்டை போடுவாங்க. அவங்களுக்கு தேவை ஆட்சி அதிகாரம். அதற்காக நாங்க எங்களுக்கு வந்து கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடைக்கிற அளவு தான் திமுக செயல்படுறதுக்கு தான் இந்த உதாரணத்தை சொல்ல போறோம். அதே மாதிரி தென் மாவட்டங்கள் மட்டும் கிடையாது, Tamil Nadu முழுவதும் அனைத்து கோயில்களிலும் வரக்கூடிய பக்தர்களை வருக வருகன்னு வரவேற்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஈவேரா படம், அண்ணா படம், KARUNANITHI படம், ஸ்டாலின் ஐயா படம், மாவட்ட செயலாளர் படம், துணை முதல்வர் படம், இப்படி எல்லாம் வச்சு வச்சுதான் பண்றாங்க. அப்ப இவங்களுக்கு பகுத்தறிவு சிந்தனை எங்க இருக்கு? அவர் கோயிலுக்கு போகலன்னா நீங்க ஆச்சரியப்படணும். என்னடா அது நேரு வந்து கோயிலுக்கு போகலையே அப்படின்னா நீங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. இவங்களை திமுகவுடைய அனைத்து மாவட்ட செயலர் வீட்டுக்கு நீங்க போய் பாருங்க, நகர செயலர் வீட்டுல போய் பாருங்க, நிச்சயம் அவங்க வீட்டுல வந்து ஒவ்வொரு இடத்து வீட்லயும் என்ன இருக்கும்?
பூஜை அறை.
பூஜை அறை இருக்கும். குறிப்பா Tamil இந்தியாவில் உள்ள அத்தனை சாமி படமும் அங்க இருக்கும்.
பூஜை அறை இருக்கும் சார். பூஜை அறையில் இருக்கக்கூடிய படம் பெரியாருடைய படமா இருக்கும் சார்.
பெரியார் வீட்லயே பிள்ளையார் தான் இருப்பாரு. நீங்க வரலாறு தெரியாம பேசிட்டீங்க. பெரியார் வந்து எத்தனையோ கோயிலுக்கு அறங்காவலர் தலைவராக இருந்தாரெல்லாம் கதை சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டீங்களா இல்லையா? அது உண்மையா பொய்யான்னு தெரியாது, அப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இப்படியும் கேம் ஆடணும், அப்படியும் ஆகணும். அதாவது சார் சிம்பிள், பெரியார் வந்து நான் ஒரு பகுத்தறிவாளியை நான் சொல்றதை நம்பாதீங்க, இதை வந்து பகுத்தறிஞ்சு பாருங்கன்றாரு. எதுக்கு போய் கல் சிலைக்கெல்லாம் போய் இவனுக்கு மாலை போடுறானுங்க? எதுக்கு சமாதியில போய் தயிரோட வைக்கிறானுங்க? செத்து போன வந்துருச்சு தயிர் சாதம் சாப்பிடுவான்ட்டா. எதுக்கு அங்க போய் முரசொலி பேப்பர் வைக்கிறாங்க?
ஏதோ ஒரு தொண்டன் செஞ்சுட்டாரு, நீங்க அதை வச்சுட்டு
இல்ல தொண்டல்ல முரசொலி பேப்பர் டெய்லி எதுக்கு வைக்கப்படுது? அவர் எந்திரிச்சு படிப்பாருலாம்.
படிக்க போறாரு.
அப்ப இதெல்லாம் பகுத்தறிவா என்னது? இதெல்லாம் பத்தி பேசுனா நம்ம ரொம்ப பேச வேண்டியது. அதாவது கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றது ஏமாற்று வேலை, மக்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் சொல்றது. இப்போ தாலி அறுத்தான் கோஷ்டி தெரியுமா உங்களுக்கு Tamil Nadu ல? யாரு?
திராவிடர் கழகம்.
ஆனா அவனுக்கு பொண்டாட்டி தாலி என்னைக்கா அறுத்திருக்கீங்க பாத்திருக்கீங்களா? திராவிட கழகத்தினுடைய இன்றைய எல்லாம் இருக்கு, நீங்க படத்தை பாருங்க.
தாலி கட்ட மாட்டாங்க சார் அவங்க.
திராவிட கழகத்துடைய தலைவர் ஐயா வீரமணியோடைய மனைவி பொட்டு பூலாம் வச்சுட்டு தாலிலாம் வச்சுட்டு சிரிச்ச முகமாக போட்டோவுக்கு போஸ் கொடுக்குற காட்சியெல்லாம் நம்ம அவங்க கணவன் மனைவி இருக்கிறத பாக்குறோம். ஒரு தலைவர் மக்களுக்கெல்லாம் அவருடைய கருத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்ந்ததுல அவர் பொண்டாட்டி தாலியா அறுத்தால் அதை நம்ம ஏத்துக்கலாம். அவர் பொண்டாட்டி தாலி என்னைக்கா அறுத்திருக்காரா? இல்ல அவர் பொண்டாட்டி பூ வைக்க கூடாது பொட்டு வைக்க கூடாதுன்னு என்னைக்காவது அழிச்சு வெளியிட்ட புகைப்படம் வெளியே வந்திருக்கா?
நீங்க சொல்றது எனக்கு ரெண்டு அர்த்தமா கேக்குது.
இல்ல சார், நீங்க வந்து நல்ல அர்த்தத்தை எடுத்துக்கிடுங்க. மற்றவங்களும் தாலி அறுக்க சொல்ற நீங்கள் உங்க பொண்டாட்டி தாலியை முதல்ல மேடையில வச்சு அறுங்கடா, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லுங்கடாங்கிறதா எங்களுடைய கேள்வி.
பல்வேறு கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி ஐயா.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.